உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்தில் பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் தெரிந்ததே. இந்த பூலோக வைகுண்டம் என்பது பாற்கடலில் பெருமாள் பள்ளி கொண்ட அதே காட்சியைத்தான் நமது ஸ்ரீரங்கத்தில் எம்பெருமான் நமக்கு வடிவமாக அமைத்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் வருடம் ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அறிந்ததுதான். அதற்கு சொர்க்கவாசல் திறப்பு என்று பெயர். இதுவும் நீங்கள் அறிந்ததுதான். இந்த சொர்க்கவாசல் திறப்பு ஆழ்வார்களுக்கு மோட்சம் கொடுப்பதற்காக நாராயணன் அங்கு தோன்றியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. ஆழ்வார்களுக்கு மோட்சம் கொடுப்பதற்காக அங்கே அவர் காட்சி தந்ததாக சான்றுகள் சொல்லப்படுகிறது. அந்த சொர்க்கவாசல் என்பதை நாம் மனித பிறவியில் ஒரு முறையாவது தொடுவது சிறந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகும். அதில் அறுபது வயதை கடந்தவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாசலை பார்த்து விடுங்கள், சொர்க்கவாசலை தொட்டு விடுங்கள். அறுபது வயதை கடந்தவர்கள் அவசியம் சொர்க்கவாசல் பார்க்க வேண்டும். ஏன்னா வைகுண்டநாதன் அல்லவா, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா அது சிறப்பு தான். அதனால் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் எல்லோரும் போய் பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருந்தாலும், அறுபது வயதை நிறைவு பெற்றவர்கள் வந்து பூலோக வை பூலோக வாழ்க்கையை கிட்டத்தட்ட நிறைவு செய்திருப்பார்கள். யதார்த்தமான வகையில் அறுபது வயதில் அனைவரும் பூலோக வாழ்க்கை என்பதை கிட்டத்தட்ட நிறைவு செய்து அடுத்த இறை வழிபாடுகள், பொது சேவைகள், பொது தொண்டுகள், இந்த மாதிரி பக்தி மார்க்கம் என்ற வகையில் தான் அறுபது வயதை கடந்தவர்கள் செல்வார்கள். அந்த அறுபது வயதை கடந்தவர்கள் அவசியம் சொர்க்கவாசல் பார்க்க வேண்டும். அது நாராயணனுடைய விருப்பம் என்று நான் பெரியோர் பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் என்னுடைய அன்பு பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்தலாம் என்று ஒரு சிறிய ஆசை. அதனால் உங்களோடு கூறிக்கொள்கின்றேன். அனைவரும் எம்பெருமான் பள்ளி கொண்ட பெருமாளின் ஆசியை பெற்று நலமோடு வாழவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்கம் இனிதாக இருக்க வேண்டும் என்றும், எல்லோர் வாழ்விலும் எல்லா நலன்களும் பெற்று வாழ நாராயணன் அனுகிரகம் பண்ணுவார் என்று வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.